தலைவரோட பர்த்டே வரப்போகுது. ஸோ தலைவரோட பர்த்டேக்கு தலைவரோட படங்கள் வரலன்னா எப்படி? ஏகப்பட்ட படம் வரப்போகுது. தலைவரோட நிறைய படங்களை ரீரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக தளபதி படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. padayappa படத்தையும் ரீரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்து படத்தையும் ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது இல்லாமல் ஸ்பெஷல் ஷோ, அந்த ஷோ, இந்த ஷோ அப்படின்னும் தலைவரோட ஏகப்பட்ட படங்களை ஏகப்பட்ட திரையரங்கங்களில் போடுவாங்க. டிசம்பர் வந்துட்டாலே தலைவரோட மாதம்தான் அது. தலைவரோட தரிசனங்கள், தலைவரோட படங்கள் தான் எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, தலைவரோட படங்களில் எந்த படத்துக்கு நீங்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சினிமா பற்றிய செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா.